இந்த நாட்களிலே அருமை இரட்சகர் பரிசுத்த புதிய எருசலேம் மணவாட்டி சபையாகிய தன்னுடைய சரீரமான சபை என்று அநேக முறை அன்பின் ஆண்டவரால் சாட்சி கொடுத்த அவரால் கடைசி நாட்களில் எழும்ப திட்டமிடப்பட்டதின்படியாய் எழுப்பப்பட்ட அவருடைய சபை என்ற பரிசுத்த புதிய எருசலேம் நகரம் என்ற மணவாட்டி சபையை குறித்து அவனுடைய விசேஷங்களை சார்ந்து அதை கடைசி நாட்களில் எழுப்ப சித்தம் என்ற நோக்கத்தை இந்த நாட்களில் அநேக வாரங்கள் சில மாதங்களாக நாம் தியானம் செய்து வர அன்பின் ஆண்டவர் நமக்கு இரக்கம் செய்து வருகிறார். இந்த நாளிலும் மத்தேயு 24ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்களை குறித்து தியானம் செய்து அருமை இரட்சகருடைய வருகைக்கு ஆயத்தமாக நம் தேவன் நமக்கு இரக்கம் செய்வாராக. எடுத்து வாசிக்கலாம். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்கள்.
முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகமெங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். அப்போது முடிவு வரும்.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ரெண்டு வசனத்திலே முடிவு முடிவு என்று ரெண்டு வசனத்திலும் ஆவியானவர் எழுதுகிறார். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ஆக முடிவான காலத்திற்கு என்றதான ஒரு ரட்சிப்பை தேவன் வைத்து வைத்திருக்கிறார். 14ஆம் வசனத்திலும் ராஜ்யத்துடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்போது முடிவு வரும். ஆக முடிவான காலத்தை சார்ந்த ராஜ்யம் என்ற சபை, அவற்றிலிருந்து ஆவியானவராய் வெளிப்படுத்துகின்ற சுவிசேஷம், அவற்றின் மூலமாய் அந்த ராஜ்யம் என்ற சபையில் உள்ளவர்கள் அடைய போகிற முடிவான ரட்சிப்பு, இவையெல்லாமே முடிவான காலத்தை சார்ந்த சபை, சுவிசேஷம் என்ற சத்தியம், ரட்சிப்பு என்ற நித்திய வாழ்க்கை, இவர் அனைத்து முடிவான காலத்தில் வெளிப்பட தேவன் சித்தம் கொண்டிருக்கின்ற அவைகளை குறித்து இந்த வசனங்கள் எழுதப்பட்டிருக்கின்றபடியினால் ஏறக்குறைய 1996ஆம் ஆண்டு முதற்கொண்டு இனி சம்பவிக்க போகிறவைகளை குறித்து, அப்படி என்றால் அருமை இரட்சகருடைய ரகசிய வருகை, அதற்கு முன்பாக நடப்பிக்கப்பட திட்டமிட்ட 7 வருட அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி, ரகசிய வருகைக்கு பின்பு 1000 வருட அரசாட்சி, பின்பு சாத்தானின் சில நாட்களின் ஆட்சி, அதன் பிறகு பகிரங்க வருகின்ற நியாயத்தீர்ப்பை கொடுக்கிற அல்லது பாவிகளை நியாயத்தீர்த்து அக்கினிக்கடலுக்கு அனுப்பவும், ரகசிய வருகையில் தன்னால் சேர்த்து கொள்ளப்பட்டவர்களை அழைத்து மகா பரிசுத்த ஸ்தலம் என்ற சீயோன் என்ற நித்தியத்திற்கு அழைத்து செல்வதும் என்ற முடிவான காலத்தை சார்ந்த சத்தியங்களை ஆண்டவர் கடந்த 1996ஆம் ஆண்டு முதற்கொண்டு அறிவித்துக் கொண்டு வருகிறார். அதனுடைய சுருக்கம்தான் நாம் மத்தேயு 24ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய நாட்களில் வேதாகமத்திலே பழைய ஏற்பாடு சம்பவங்கள் எல்லாமே அதாவது சம்பவங்கள், ஈவெண்ட்ஸ், நிகழ்ச்சிகள், அவைகள் நிறைவேறுகிற காலம் முடிவான காலம். இன்னைக்கு ஆவிக்குரிய மண்டலத்தில் நடந்து முடிந்தவைகளையே பிரசங்கம் பண்ணிக்கொண்டு ஆராதனை மூலமாய் தேவனை மகிமைப்படுத்துகிறதாக எண்ணிக்கொள்கிறார்கள். ஆனால் மணவாட்டி சபையில் ஆவியானவர் இனி நடக்க போகிற காரியங்களை குறித்து அவர் ஏறக்குறைய 1996ஆம் ஆண்டு முதற்கொண்டு அவர் பிரசங்கித்து வருகிறார். வேதம் சொல்லுகிறபடி உறுதியான தீர்க்க தரிசன சம்பவங்கள் எல்லாம் அது கடைசி காலத்துக்குரியவைகளாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்தவர்களாக இருக்கிறோம். தானியேல் தீர்க்க தரிசி புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம் ஆனாலும், வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 19, 20 வசனங்கள் ஆனாலும், 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 19வது வசனம் ஆனாலும், யோவான் சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 4வது வசனம் ஆனாலும், நான் வாசித்த மத்தேயு சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 3, 4, 5 வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிற உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் உரிய அடையாளங்கள் என்ன வாசிங்க.
பின்பு அவர் ஒலிவமலையின்மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள்.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் 3ஆம் வசனத்தில் ஒலிவ மலையின் மேல் அருமை இரட்சகர் உட்கார்ந்திருந்த பொழுது சீஷர்கள் அவரிடத்திலே தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும், உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் ஒரு நெருங்கிய ஐக்கியம் இருக்கிறது. வருகை யாருக்கா வருகிறார்? எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனமாவார்.
தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பு. எந்த ரட்சிப்பு? முடிவான ரட்சிப்பு, அது நிலையான ரட்சிப்பு, நித்திய ரட்சிப்பு, என்றென்றைக்கும் அவர்களோடு இருக்கக்கூடிய ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பை அடைந்து கொள்ள காத்திருக்கிறவர்களுக்காக இயேசு வருகிறார். மத்தேயு 25:10 வாசிங்களேன்.
அப்படியே அவர்கள் வாங்க போன போது மணவாளன் வந்து விட்டார். ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோட கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, புத்தி உள்ள 5 பேருக்காக மணவாளன் இயேசு வருகிறார்.
10 பேரும் காத்திருந்தாலும் அவருக்கு உரியவர்களான 5 பேர் என்ற புத்தி உள்ளவர்களுக்காக அருமை இரட்சகர் வருகிறார். வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை வாசிக்கலாம்.
நாம் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே.
வாசி அடுத்த வசனம்.
பின்னும் அவன் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது என்றான். மேலும் இவைகள் தேவனுடைய சத்தியமான வசனங்கள் என்று என்னுடனே சொன்னான். அப்பொழுது
ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணத்திற்கு அழைக்கப்பட்டவர்களுக்காக அவர் வருகிறார். அதாவது அழைக்கப்பட்டவர்கள் என்றால் அது நிறைவான பொருள். புத்தி உள்ள ஆயத்தமாய் இருந்தவர்கள் என்றாலே முடிவு பரியந்தமும் அவர்களுடைய தீவட்டி என்ற ரட்சிப்பின் வாழ்க்கை, அந்த தீவட்டி எரிவதற்கென்று ஊற்றப்பட்ட எண்ணெய் என்ற பரிசுத்த ஆவியானவரை சார்ந்த ஆவிக்குரிய வாழ்க்கை, இவைகளால் அனை முடிவு பரியந்தமும் அவர்கள் நிறைவானவர்களாகவே மணவாளனை சந்திக்க ஆயத்தமானார். பாருங்க, அவங்களைத்தான் ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று அறிவிக்கப்படுகிறது. அப்படி என்றால் இந்த உம்முடைய வருகைக்கும் அந்த வருகையில் புத்தியுள்ள மணவாட்டியை சேர்த்து கொண்ட பின்பு மனுக்குலத்திற்கு உண்டான மீட்பின் ஊழியம், சபை, சத்தியம் என்ற சுவிசேஷம் எல்லாம் அங்கு நின்று விடுகிறது. ரகசிய வருகைக்கு பின்பு சபையின் ஊழியம் இல்லை. இன்னைக்கு அநேக வேத பண்டிதர்கள் இதை குறித்து குதர்க்கமான பிரசங்கங்கள் செய்து வருகிறார்கள். அது இருக்கட்டும். ஆனபடினாலே உமது வருகைக்கும் வருகை நிறைவு பெற்ற ஆயிட்டதுன்னா அதன் பிறகு உலகத்தின் முடிவுதான். ஆயிரோட அரசாட்சியிலோ 1000 வருட அரசாட்சியிலோ அங்கு ஆட்சி நடக்கும். சேர்த்துக் கொள்ளப்பட்டவர்கள் ஆளுகை செய்வார்கள். அங்கே ஆளுகை செய்யப்படுகிறவர்கள் இருப்பார்கள். ஆளுகை செய்யப்படுகிறவர்கள் பாவிகள். ரகசிய வருகையிலே அவர் பாவிகளாக இருந்தவர்கள். ஆகையினாலே உன்னுடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவு, முடிவு என்றாலே அதன் பிறகு இரண்டாம் வருகை என்ற பகிரங்க வருகைதான். அந்த வருகையின் முடிவு என்ன? வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 11, 21ஆம் அதிகாரம் 1 வசனங்களிலே முந்தின வானமும் பூமியும் இருந்த இடம் காணப்படாமற் போயிற்று. வாசிங்க.
பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவன் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை. 1.
21:1.
பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமல் போயிற்று.
2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 10, 11 வசனங்கள்.
கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம். இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும்.
இதைத்தான் ஒலிவமலையில் அமர்ந்திருந்த அன்புநாதன் இடத்திலே சீஷர்கள் கேட்கிறார்கள், உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் உரிய அடையாளத்தை எங்களுக்கு சொல்லுங்க. அதை குறித்துதான் மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் 70வது வாரத்தை சார்ந்த சத்தியம் 6வது வசனம் முதற்கொண்டு ஏறக்குறைய 6வது மத்தேயு 24ஆம் அதிகாரம் 6வது வசனம் முதல் நான் வாசித்த 14வது வசனம் முடிய அந்தி கிறிஸ்துவின் முதல் 3.5 ஆண்டுகால சம்பவங்கள் முன் அடையாளங்களாக 16 விதமான நடக்கும் நிகழ்ச்சிகளை இங்கே முன் அடையாளங்களாக ஆண்டவர் அறிவிக்கிறார்.